அரசு பேருந்து ஓட்டுநரை செருப்பால் அடித்த நிலைய மேலாளர் அதிர்ச்சி வீடியோ. மதுரை ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்து திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம் மாவட்டங்களுக்கு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றனர். நேற்று பக்ரீத் விடுமுறை முடிந்து சொந்த ஊருக்கு திரும்புவதற்காக ஏராளமானோர் பயணிகள் ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் குவிந்தனர். அப்போது திருப்பூர் செல்லும் அரசு பேருந்து ஆரப்பாளையம் ரவுண்டானா அருகே பயணிகளை ஏற்றிக் கொண்டிருந்தது. ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திற்கு வந்து வெகு நேரம் ஆகியும் பேருந்து எடுப்பதற்கான அறிகுறியே இல்லை. இதுகுறித்து பேருந்தில் இருந்த பயணிகள் டிரைவர் கணேசனிடம் கேட்டபோது மேலாளர் கூறினால் மட்டும்தான் பேருந்து எடுத்துச் செல்ல முடியும் என கூறிவிட்டார். பயணிகள் நேரடியாக ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் இருந்த போக்குவரத்து உதவி மேலாளரிடம் பேருந்து விரைவாக எடுக்கும்படி கோரிக்கை விடுத்தனர். இதனால் அங்கு சிறிது பரபரப்பான சூழலும் நிலவியது. பயணிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது, நீங்க என்ன முன்பதிவு செய்தீர்களா? நீங்கள் இப்படி என்னிடம் வாக்குவாதம் செய்தால் நீங்கள் போகும் இடத்திற்கு செல்ல முடியாது என பயணிகளை இழிவுபடுத்தும் வகையில் தொடர்ந்து உதவி மேலாளர் பேசியதாக கூறப்படுகிறது. இதற்கு ஆதரவாக அருகில் உள்ள அதிகாரிகளும் பேசியதால் பயணிகளுக்கும் உதவி மேலாளர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அங்கு வந்த ஓட்டுநர் கணேசனை கடுமையாக திட்டியபடி அலுவலகத்திற்குள் அழைத்துச் சென்றனர். அப்போது உதவி மேலாளர் மாரிமுத்து திடீரென டிரைவர் கணேசனை தனது செருப்பால் அடித்து விட்டார். இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் அதிகாரி மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசு பேருந்து டிரைவர்கள் சங்கத்தினரும் பயணிகளும் கோரிக்கை விடுத்தனர். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு மறக்காம உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.